சமீபத்தில் அரசியல் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் பேசும்போது அண்ணாமலை ஓரங்கட்டப்படுகிறார் பிஜேபியிலிருந்து, அண்ணாமலை தனிக்கட்சி தொடங்க போகிறார் அப்படின்லாம் செய்திகள் உலாவிட்டு இருந்தது. அதுலேயும் குறிப்பாக சவுக்கு சங்கர்லாம் அண்ணாமலையை எல்லாரும் ஓரங்கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது. இப்போது அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அவர் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடன் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வாரத்துக்கு இருமுறையாவது பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க தொடர்பில் இருக்கிறது எனக்கே தெரியும். அண்ணாமலை களத்தில் இறங்குனார் அப்படின்னா ஆறு டு பத்து பர்சன்ட் அதிகமாக அவங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அண்ணாமலை போல் இப்போதைக்கு வேறு யாருமே அங்கே இவ்வளோ செல்வாக்கு பெற முடியாது அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியும். அண்ணாமலையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு அரசியல் விமர்சகர் வாசுதேவன் வந்து சொல்லியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அண்ணாமலையும் அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் வாரத்துக்கு இரண்டு முறையாவது தொடர்பில் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அண்ணாமலையினுடைய செல்வாக்கையோ அவருடைய புகழையோ பெருமையையோ ஒரு பத்து பர்சன்ட் கூட எங்களால திருடி சேர்க்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அண்ணாமலை களத்துல இறங்கினான்னா ஆறு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாக்குகள் அதிகம் விழும் அப்படிங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். பாஜகவுக்கு அண்ணாமலைய எப்படி உபயோகம் பண்ணணுங்கிறது தெரியும், அவங்களுக்கு தெரியும்.